இது ஒரு ஜோக்கா தெரியுதா?
நானே ஆத்து
அங்க ஒரு பைப் இருக்குது, மேல ரெண்டு பைப் இருக்குது, அதுல துணி துவைச்சா அழுக்கு போகாதா?
இதுல தாங்க பைப்பில் தாங்க துவைப்பேன்.
இல்ல அங்க பிள்ளையார் கோயில்கிட்ட ரெண்டு பைப் இருக்குன்னு எனக்கு தெரியும், அதுல துவைச்சா அழுக்கு போகாதா?
கண்டிப்பாக துவைப்பேன்.
அது ஒரு பெருமையா? சட்டத்துக்கு அடங்க மாட்டாங்கிறது ஒரு பெருமையா? இருந்தாலும் நீ வந்து அடங்காம போய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கண்ணாடியில தான் துணி துவைப்பேன்னு சொன்னீங்கன்னா என்ன பண்றது?
இல்லை இல்லைங்க, நான் ஆற்றுல இறங்க மாட்டேன்.
நம்ம அது ஒரு பெருமையா நினைச்சுக்க. வலிக்கு ஒரு செகண்ட்ல நமக்கு வந்து நம்ம பேரை சொல்ல மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? ஒரு நிமிஷம் போதும், நம்ம பேரை நீக்கிடுவாங்க. உன் பேர் என்னம்மா? பேர் என்ன? இது தனலட்சுமின்னு சொல்ல மாட்டாங்க.
தனலட்சுமி.
திரும்ப சொல்லி அங்க இருக்குது அங்க ஒதுக்குச்சும்பாங்க. அப்படிதான் நம்ம சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் போதும், ஒரு வருஷம் மாதிரி அப்படியே அடங்கும்.
பேச்சா.
சட்டத்துக்கு அடங்க மாட்டேன்றது ஒரு பெருமையா? கரை புரண்டு ஓடும் தண்ணியில தான் துணி துவைப்பீங்களா? பைப்ல வர தண்ணியில துணி துவைச்சா அழுக்கு போகாதா என்ன? நாங்க எங்க கடமையை தான் செய்யறோம். இது உங்களுக்கு ஜோக்கா தெரியுதா? பெருக்கெடுத்து ஓடிய வெள்ளத்தில் அலட்சியமாக துணி துவைத்துக் கொண்டிருந்த பெண்ணை எச்சரித்து அனுப்பிய வட்டாட்சியர்.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கண்ணாடி போகுது, நாங்க வந்து எங்க கடமை செய்யறோம். இருந்தாலும் நீ வந்து அடங்காம போய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கண்ணாடியில தான் துணி துவைப்பேன்னு சொன்னீங்கன்னா என்ன பண்றது?
இல்லை இல்லைங்க, நான்
மேட்டூர் அணை முழு கொள்ளளவினை எட்டியதை அடுத்து கர்நாடக மாநிலம் கபினி அணை மற்றும் கிருஷ்ணராஜ சாகர் அணை உள்ளிட்ட அணைகள்ல இருந்து வெளியேற்றப்படக்கூடிய உபரி நீர் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டதோட நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் மற்றும் ஈரோடு மாவட்டம் பவானி ஆகிய இரு கரைகளையுமே தொட்டபடி காவிரி ஆறு கரை புரண்டு ஓடிட்டு வருது. இந்த ஒரு நிலையில தான் வெள்ளம் காரணமா குமாரபாளையம் காவிரி கரையோரம் வசிக்கக்கூடிய மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதோட பாதுகாப்பான பகுதிகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு தங்கவும் வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு நிலையில தான் அந்த பகுதியில குமாரபாளையம் வட்டாட்சியர் சிவகுமார் ஆய்வு மேற்கொண்டிருந்த போது வெள்ளப்பெருக்கு அபாயம் தெரியாம ஒரு பெண் காவிரி ஆற்றின் கரையோரத்துல துணி துவைத்துக் கொண்டிருந்திருக்காங்க. இதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைந்த அவரு அந்த பெண்ணை எச்சரித்து அனுப்பி வச்சிருக்கிறாரு. காவிரி ஆற்றுல அதிக அளவு தண்ணீர் செல்வதால பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி அதிகாரிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராங்க.
இருந்தாலும் நீ வந்து அடங்காம போய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கண்ணாடியில தான் துணி துவைப்பேன்னு சொன்னீங்கன்னா என்ன பண்றது?
இல்லை இல்லைங்க, நான் ஆற்றுல இறங்க மாட்டேன்.
நம்ம அது ஒரு பெருமையா நினைச்சுக்க. வலிக்கு ஒரு செகண்ட்ல நமக்கு வந்து நம்ம பேரை சொல்ல மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? ஒரு நிமிஷம் போதும், நம்ம பேரை நீக்கிடுவாங்க.